நாம் நாடி முறையில் பார்ப்பதினால் அதன் பலன்களை இப்பொழுது சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் குரு கண்ணீர் இருக்கின்றார். குருவின் தன்மை ஜாதகரை குறிக்கும். அப்போது கன்னி வீடு என்பது ஒரு புதனுடைய வீடு. புதனுடைய கேரக்டர் எல்லாமே இவருக்கு இருக்கும். கலை மற்றும் சிந்தனை அறிவு, ஜோதிட ஆர்வம், ஏவார நோக்கம், மென்மையான பேச்சு, சிரித்த கனிந்த தொடர்புகள் எல்லாமே இந்த ஜாதகருடைய கேரக்டர் அமைப்பில் இருக்கும். இரண்டாவதாக சூரியனும் செவ்வாயும் குருவோட சேர்ந்திருப்பதால் இவர் கல்வி படிக்கும் காலங்களில் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் இருக்கும். படித்தும் இருப்பார் அவர் எலக்ட்ரானிக்ஸ். இந்த ஜாதகம் குருவுக்கு பன்னிரண்டாம் வீட்டில் புதனும் வாந்தியும் இருப்பதால் மூத்த சகோதரன் சகோதரி இருப்பதற்கு வாய்ப்பில்லை. சரி, இவருக்கு இளைய சகோதரன் சகோதரி இருப்பார் என்றார். குருவுக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன், ராகு, சுக்கிரன். இப்போது சூரியனையும் சந்திரனையும் தாய் தந்தையராக பாவிக்க வேண்டும். அதனால் சந்திரனை விட்டுடலாம். மிஞ்சி இருப்பது ராகு, சுக்கிரன். இது ஒரு ஆண் பெண் இருவருக்கும் எடுத்துக் கொள்ளலாம். இரண்டாவதாக கேது கிழக்கு வீட்டிலும் ராகு மேற்கு வீட்டிலும் இருப்பதால் இவர் பிறந்த இடம் வந்து கிழக்கு மேற்கு வீதியில் பிறந்திருப்பார். அதே மாதிரி ஒரு பிறந்த இடம் கிழக்கு மேற்கு வீதி. இரண்டாவதாக இவர் இவருடைய தொழில் எப்படி அமையும்? அப்படியென்றால் தொழிற்காரர்கள் சனி விருச்சிகத்தில் இருப்பதும் மறைப்பொருள் சம்பந்தப்பட்ட ரகசிய விஷயங்களை அறிவிலும் அறிந்து அதன்படி தொழில் பார்ப்பதும் சனிக்கு ஒன்பது, அதாவது வந்து சனிக்கு பத்து புதன் இருப்பதால் கேதுவும் புதனும் பொன்னஞ்சி முறையில் தொடர்பு கொள்வதால் புதன் கேது சனி எடுத்தால் ஆன்மீகம், சோதிடம், மாந்திரீகம். ஏனென்றால் மாந்தியும் சனிக்கு பத்தில் இருப்பதால் எடுத்துக் கொள்ளலாம். மாந்திரீக பயிற்சி பெற்றிருக்கிறார். வெப்பமான அறிவு ஆராய்ச்சி, மனப்பான்மை, புதுமையை கண்டுபிடித்தல் இவையெல்லாம் புதனுடைய கேரக்டர். இதன்படி நாம் வந்து நடைமுறையில் பார்த்தால் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அவருடைய குணநலன்கள், அவருடைய எண்ணங்கள், அவர்களை விரும்பும் விஷயங்கள், இந்த மாதிரி தொழில் வாழ்க்கை அனுப்பி வைத்தால் இது எல்லாம் இந்த நாடி முறையில் ஈஸியாக பார்த்து கொள்ளலாம். அடுத்த ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு இன்னும் சில நுட்பங்களை விளக்குகிறேன். நன்றி, வணக்கம்.